விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
திருப்பாவை பாசுரம் இரண்டின் விளக்கம். வையத்து வாழ்வீர்காள், பூ உலகிலே வாழக்கூடிய மக்களாகிய எல்லாருமே கேளுங்கள். இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று ஆண்டாள் நாச்சியார் இப்பாடலில் கூறுகிறார். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், நெய் பால் வெண்ணெய் இவையெல்லாம் உண்டு வாழ்வதே குலத்தொழிலாக கொண்ட ஆயர்கள் மத்தியிலே நெய் பால் பருப்பு உண்ணோம் என்று ஒரு சபதம் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறாள். ஏன் இந்த சபதம் இருக்க வேண்டும்? நெய் பால் வெண்ணெய் எல்லாம் சாப்பிட்டால் விரத காலத்தில் உடம்பில் தமோ குணம் குடிகொள்ளும். கண்ணனை தியானம் பண்ணுவதற்கு உணவு கட்டுப்பாடு அவசியம் என்று இப்பாடலில் வலியுறுத்துகிறாள். மையிட்டு நாம் எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்றால் மை எழுதுவதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. அஞ்சனம் எனும் ஒரு மை இருக்கிறது. இதை கண்களில் நாம் இட்டு கொண்டால் நிலத்திலுள்ள புதையலே நம் கண்களுக்கு தெரியும் என்பார்கள். குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு திருஷ்டிப்படாமல் இருப்பதற்கும் மை எழுதுவார்கள். கண்ணனே நம் கண்முன் புதையலாக காட்சி தரும்போது ஏன் நாம் மையிட்டு கொள்ள வேண்டும் என்கிறாள். கண்ணனையே தியானம் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருஷ்டி என்பதே கிடையாது. எனவே மை எழுத வேண்டிய அவசியமும் இல்லை என்று கூறுகிறாள். இன்னொரு காரணத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏற்கனவே கருமை நிறம் கொண்ட கண்ணனை நம் கண்ணுக்குள் வைத்திருக்கும் போது மீண்டும் ஒரு மை பூசி ஏன் அவனை இன்னும் கருப்பாக்கி கொள்ள வேண்டும் என்றும் பொருள் கொள்ளலாம். கண்ணனே எங்கள் கண்ணுக்கு மையான பிறகு இன்னொரு மை தேவையில்லை. கூந்தலில் பூ முடிய மாட்டோம். ஏன் இதை நாச்சியார் சொல்கிறார் என்றால், தன்னைத்தானே அழகுபடுத்தி கொண்டே இருந்தால் கண்ணனை அழகுபடுத்தி ரசிப்பது எப்படி? அதனால் இதை மையிட்டு பூ முடி பூ முடித்து அழகுபடுத்திக் கொள்ள மாட்டோம், இறைவனைத்தான் அழகுபடுத்துவோம் என்கிறாள்.
கண்ணன் வந்து வைத்தால் வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன் என்கிற ஒரு நுணுக்கமான கருத்தையும் இதில் ஆண்டாள் நாச்சியார் வைத்திருக்கிறாள். ஏனெனில் அவள் கண்ணனை விரும்புகிறாள். கண்ணன் கோபியர்களுக்கு மலர் வைத்து விளையாடுவதை பல பாடல்களில் பார்க்கிறோம். வைப்பது போல் வைத்து எடுத்து விடுவது போல் தீராத விளையாட்டுத்தனம் கொண்ட கண்ணன் வந்து மலர் வைத்தால் நான் மலர் வைத்துக் கொள்வேன், நானாக என் கூந்தலுக்கு மலர் சூடமாட்டேன் என்றும் பொருள்படுகிறது. இதில் அவளுடைய வைராகியமும் வெளிப்படுகிறது. செய்யாதன செய்யோம், செய்யக்கூடாததை செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம், புறம் பேச மாட்டோம், தேவையற்ற வார்த்தைகளை பேச மாட்டோம். அவதூறு கூடாது என்று குறிப்பாக பெண்களுக்கு அழகாக இப்பாடலில் சொல்லிக் கொடுக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். இதை விடுத்து இறைவனுக்கு உரிய தர்ம காரியங்களை செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ஆந்தனையும் கைகாட்டி, அப்படியென்றால் இறைவன் தர்மத்தை விரும்பி ஏற்பவன். உன்னால் தர்மம் செய்ய முடியவில்லை என்றாலும் தர்மம் செய்பவர்களை கைகாட்டி உதவிவிடு, அதுவே ஒரு பெரிய தர்மம் என்கிறாள். இரண்டாம் நாள் என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்று எளிமையான வாழ்க்கையை வாழ்வதற்கு கற்றுத்தருகிறாள் ஆண்டாள் நாச்சியார். இறைவனை வணங்குவதற்கு உரிய ஆத்மாவை தயார் செய்வது எப்படி என்று இரண்டாம் நாள் பாடலில் உலகப் பற்றுகளையெல்லாம் விட்டு இறைவன் மீதே பற்றாக இரு, தர்ம சிந்தனையை மேற்கொள் என்ற அற்புதமான தகவலை நமக்கு அருளியிருக்கிறார். நாமும் அதை கடைப்பிடித்து பிராட்டியார் காட்டிய வழியில் நாமும் பயணப்படுவோம். திருப்பாவை பாசுரம் இரண்டின் விளக்கம். வையத்து வாழ்வீர்கள், பூ உலகிலே வாழக்கூடிய மக்களாகிய எல்லாருமே கேளுங்கள். இந்த அற்புதமான மார்கழி மாதத்தில் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று ஆண்டாள் நாச்சியார் இப்பாடலில் கூறுகிறார். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், நெய் பால் வெண்ணெய் இவையெல்லாம் உண்டு வாழ்வதே குலத்தொழிலாக கொண்ட ஆயர்கள் மத்தியிலே நெய் பால் பருப்பு உண்ணோம் என்று ஒரு சபதம் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறாள். ஏன் இந்த சபதம் இருக்க வேண்டும்? நெய் பால் வெண்ணெய் எல்லாம் சாப்பிட்டால் விரத காலத்தில் உடம்பில் தமோ குணம் குடிகொள்ளும். கண்ணனை தியானம் பண்ணுவதற்கு உணவு கட்டுப்பாடு அவசியம் என்று இப்பாடலில் வலியுறுத்துகிறாள். மையிட்டு நாம் எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்றால் மை எழுதுவதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. அஞ்சனம் எனும் ஒரு மை இருக்கிறது. இதை கண்களில் நாம் இட்டு கொண்டால் நிலத்திலுள்ள புதையலே நம் கண்களுக்கு தெரியும் என்பார்கள். குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு திருஷ்டிப்படாமல் இருப்பதற்கும் மை எழுதுவார்கள்.
கண்ணனே நம் கண்முன் புதையலாக காட்சி தரும்போது ஏன் நாம் மையிட்டு கொள்ள வேண்டும் என்கிறாள். கண்ணனையே தியானம் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருஷ்டி என்பதே கிடையாது. எனவே மை எழுத வேண்டிய அவசியமும் இல்லை என்று கூறுகிறாள். இன்னொரு காரணத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏற்கனவே கருமை நிறம் கொண்ட கண்ணனை நம் கண்ணுக்குள் வைத்திருக்கும் போது மீண்டும் ஒரு மை பூசி ஏன் அவனை இன்னும் கருப்பாக்கி கொள்ள வேண்டும் என்றும் பொருள் கொள்ளலாம். கண்ணனே எங்கள் கண்ணுக்கு மையான பிறகு இன்னொரு மை தேவையில்லை. கூந்தலில் பூ முடிய மாட்டோம். ஏன் இதை நாச்சியார் சொல்கிறார் என்றால், தன்னைத்தானே அழகுபடுத்தி கொண்டே இருந்தால் கண்ணனை அழகுபடுத்தி ரசிப்பது எப்படி? எங்களை மையிட்டு பூமுடி பூ முடித்து அழகுபடுத்திக் கொள்ள மாட்டோம், இறைவனைத்தான் அழகுபடுத்துவோம் என்கிறாள். கண்ணன் வந்து வைத்தால் வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன் என்கிற ஒரு நுணுக்கமான கருத்தையும் இதில் ஆண்டாள் நாச்சியார் வைத்திருக்கிறாள். ஏனெனில் அவள் கண்ணனை விரும்புகிறாள். கண்ணன் கோபியர்களுக்கு மலர் வைத்து விளையாடுவதை பல பாடல்களில் பார்க்கிறோம். வைப்பது போல் வைத்து எடுத்து விடுவது போல் தீராத விளையாட்டுத்தனம் கொண்ட கண்ணன் வந்து மலர் வைத்தால் நான் மலர் வைத்துக் கொள்வேன், நானாக என் கூந்தலுக்கு மலர் சூடமாட்டேன் என்றும் பொருள்படுகிறது. இதில் அவளுடைய வைராகியமும் வெளிப்படுகிறது. செய்யாதன செய்யோம், செய்யக்கூடாததை செய்ய மாட்டோம். தீக்குறளை சென்றோதோம், புறம் பேச மாட்டோம், தேவையற்ற வார்த்தைகளை பேச மாட்டோம். அவதூறு கூடாது என்று குறிப்பாக பெண்களுக்கு அழகாக இப்பாடலில் சொல்லிக் கொடுக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். இதை விடுத்து இறைவனுக்கு உரிய தர்ம காரியங்களை செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ஆந்தனையும் கைகாட்டி, அப்படியென்றால் இறைவன் தர்மத்தை விரும்பி ஏற்பவன். உன்னால் தர்மம் செய்ய முடியவில்லை என்றாலும் தர்மம் செய்பவர்களை கைகாட்டி உதவிவிடு, அதுவே ஒரு பெரிய தர்மம் என்கிறாள். இரண்டாம் நாள் என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்று எளிமையான வாழ்க்கையை வாழ்வதற்கு கற்றுத்தருகிறாள் ஆண்டாள் நாச்சியார். இறைவனை வணங்குவதற்கு உரிய ஆத்மாவை தயார் செய்வது எப்படி என்று இரண்டாம் நாள் பாடலில் உலகப் பற்றுகளையெல்லாம் விட்டு இறைவன் மீதே பற்றாக இரு, தர்ம சிந்தனையை மேற்கொள் என்ற அற்புதமான தகவலை நமக்கு அருளியிருக்கிறார். நாமும் அதை கடைப்பிடித்து பிராட்டியார் காட்டிய வழியில் நாமும் பயணப்படுவோம். திருப்பாவை பாசுரம் மூன்றின் விளக்கம்.
மிக உயர்ந்த வடிவத்தை மேற்கொண்டு தன் காலால் இவ்வுலகத்தை அளந்த உத்தமனின் பெயரை பாடி நாம் இப்பாவை நோன்பை மேற்கொள்வதற்கு நீராடுவோம் வாருங்கள் என்று ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிறாள். இந்த இடத்தில் திருமால் வாமன அவதாரம் எடுத்து மகாபலியை வதம் செய்த வாமன அவதாரத்தின் சிறப்பு இப்பாடலில் வெளிப்படுகிறது. நாம் இந்த சிறப்பான பாவை நோன்பை மேற்கொள்வதால் இந்த நாடு முழுவதும் பயன்பெறும் என்கிறாள். எப்படி என்றால், நாட்டில் மாதம் மும்மாரி மழை தவறாது பெய்யும். அதனால் வயலில் நீர் வளம் பெருகும். வயலில் உள்ள செந்நெற்பயிர்கள் ஓங்கி உயர்ந்து வளரும். அந்த நெற்பயிர்களுக்கு இடையில் மீன்கள் நீரில் துள்ளித் திரியும். மிகவும் மிருதுவான மென்மையான குவளை மலர்களில் புள்ளிகள் நிறைந்த வண்டுகள் வந்து தேனருந்தி கண்ணுறங்கும். ஆயர்கள் ஓயாமல் சுரக்கக்கூடிய பசுக்களின் மடியை பற்றி கறந்து குடம் குடமாக பாலை நிறைப்பார்கள். இத்துணை நன்மைகளும் வளங்களும் ஏற்படுவதால் நமது இல்லங்களிலும் நீங்காத செல்வம் நிறையும் என்பதே மூன்றாம் பாசுரத்தின் விளக்கமாகும். திருப்பாவை பாசுரம் மூன்றின் விளக்கம். மிக உயர்ந்த வடிவத்தை மேற்கொண்டு தன் காலால் இவ்வுலகத்தை அளந்த உத்தமனின் பெயரை பாடி நாம் இப்பாவை நோன்பை மேற்கொள்வதற்கு நீராடுவோம் வாருங்கள் என்று ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிறாள். இந்த இடத்தில் திருமால் வாமன அவதாரம் எடுத்து மகாபலியை வதம் செய்த வாமன அவதாரத்தின் சிறப்பு இப்பாடலில் வெளிப்படுகிறது. நாம் இந்த சிறப்பான பாவை நோன்பை மேற்கொள்வதால் இந்த நாடு முழுவதும் பயன்பெறும் என்கிறாள். எப்படி என்றால், நாட்டில் மாதம் மும்மாரி மழை தவறாது பெய்யும். அதனால் வயலில் நீர் வளம் பெருகும். வயலில் உள்ள செந்நெற்பயிர்கள் ஓங்கி உயர்ந்து வளரும். அந்த நெற்பயிர்களுக்கு இடையில் மீன்கள் நீரில் துள்ளித் திரியும். மிகவும் மிருதுவான மென்மையான குவளை மலர்களில் புள்ளிகள் நிறைந்த வண்டுகள் வந்து தேனருந்தி கண்ணுறங்கும். ஆயர்கள் ஓயாமல் சுரக்கக்கூடிய பசுக்களின் மடியை பற்றி கறந்து குடம் குடமாக பாலை நிறைப்பார்கள். இத்துணை நன்மைகளும் வளங்களும் ஏற்படுவதால் நமது இல்லங்களிலும் நீங்காத செல்வம் நிறையும்.
திருப்பாவை பாசுரம் நான்கு. ஆழிமழைக் கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து பாழியந் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
திருப்பாவை ஐந்தாம் பாசுரம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினார் பாடி மனத்தினார் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். ஐந்தாம் பாசுரம் விளக்கம். இவ்வுலகில் மாய செய்களை செய்பவன் அவனே வடமதுரைக்கு தலைவன். அந்த கண்ணனை வடமதுரைக்கு தலைவனாக இங்கு ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகிறாள். மிகவும் தூய்மையான பெரிய நீர்ப்பரப்பினை உடைய யமுனை ஆற்றின் கரையில் வாழ்பவன், ஆயர்களுடைய வீட்டில் தோன்றிய அழகான விளக்கை போன்றவன், தன்னை பெற்ற தேவகியின் புகழையும் வளர்த்த யசோதையின் புகழையும் இவ்வுலகமே கண்டு வியக்குமாறு உலக மக்கள் அறியும்படி செய்தவன் அவனே தாமோதரன். இப்படிப்பட்ட இறைவனை நாம் மிகவும் தூய்மையானவர்களாக வந்து தூய மலர்களை தூவி வணங்க வேண்டும் என்கிறாள். அவன் புகழை எப்படி நாம் பரப்ப வேண்டும்? அவன் புகழை வாயினால் இனிமையாக பாடி மனதினால் தூய்மையாக சிந்திக்க வேண்டும். இவ்வாறு நாம் செய்தால் ஏற்கனவே நாம் செய்த பிழைகள் யாவும் நெருப்பில் விழுந்த பஞ்சு போல காணாமல் போய்விடும். ஆகவே அவன் சிறப்புகளை சொல்லி அவனை நாம் வணங்குவோம் என்று ஆண்டாள் தோழியரை பாவை நோன்பிற்கு அழைக்கிறாள்.